வணக்கம். நம்ம எல்லாருக்கும் ரேஷன் கடைக்கு போறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது இல்லையா? ஆனா யோசிச்சு பாருங்க, சிலருக்கு இதுவே ஒரு பெரிய சவாலா இருக்கு. அந்த சவாலுக்கு ஒரு தீர்வாதான் தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான அரசாணைய கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் அரசாணை எண் 82. இந்த புது திட்டம் எப்படி சிலரோட வாழ்க்கைய ரொம்பவே ஈஸியாக்க போகுது, ரேஷன் பொருட்கள் எப்படி இனிமே அவங்க வீட்டுக்கே வரப்போகுது, இத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். சரி, இந்த திட்டத்தை நாம முழுசா புரிஞ்சுக்க ஒரு 5 முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். முதல்ல, இந்த திட்டம் எதுக்கு தேவைப்பட்டுச்சு? ரெண்டாவது, இந்த அரசாணை 82ல அப்படி என்னதான் இருக்கு? மூணாவது, யாருக்கெல்லாம் இந்த வசதி கிடைக்கும்? நாலாவது, இதுக்கு எப்படி அப்ளை பண்றது? கடைசியா, இது ஏன் வெறும் ஒரு டெலிவரி சர்வீஸ் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப முக்கியமானதுன்னு நாம பார்க்க போறோம்.
ஓகே, எந்த ஒரு திட்டம் வர்றதுக்கு முன்னாடியும் அதுக்கான தேவை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, முதல்ல ரேஷன் பொருட்கள் வாங்க சிலர் படுற நிஜமான கஷ்டங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம ரொம்ப சாதாரணமா செய்யற ஒரு விஷயம், அதாவது ரேஷன் கடைக்கு போய் பொருள் வாங்குறது, இது ஏன் நம்ம சமூகத்துல இருக்கிற சிலருக்கு மட்டும் ஒரு பெரிய போராட்டமா இருக்கு? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு கடைக்கு நடந்து போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். அப்புறம் அந்த நீண்ட வரிசையில மணிக்கணக்கா நிக்கிறது சாத்தியமே இல்ல. சிலருக்கு சரியான போக்குவரத்து வசதி கூட இருக்காது. இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா, மாசா மாசம் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களுக்காக மத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி மத்தவங்கள சார்ந்து இருக்கிறது அவங்களுக்கு மனசளவுல ஒரு பெரிய சுமையையும் சவாலையும் கொடுக்குது இல்லையா?
இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் மனசுல வச்சுதான் அரசாங்கம் ஒரு அருமையான தீர்வை கொண்டு வந்திருக்கு. அதுதான் அரசாணை எண் 82. அப்போ இந்த அரசாணை எண் 82 அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம பொது விநியோகத் திட்டம், அதாவது PDS மூலமா கிடைக்கிற ரேஷன் பொருட்களை அவங்க வீட்டுக்கே நேரா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வழி செய்யற ஒரு அரசாங்க உத்தரவு தான் இது. இதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நேரடியான தீர்வு.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்களால கடைக்கு போக முடியலன்னா வேற ஒருத்தரை நியமிச்சு தான் பொருட்களை வாங்க முடியும். இந்த சிஸ்டம் ஒரு வகையில உதவியா இருந்தாலும் இது மத்தவங்கள சார்ந்து இருக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தை உருவாக்கிடுச்சு.
ஆனா இப்போ இந்த புது அரசாணை அந்த நிலைய மொத்தமா மாத்திருச்சு. அத்தியாவசிய பொருட்கள் வீட்டுக்கே நேரா டெலிவரி செய்யப்படுறதால அது அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுக்குது. இது வெறும் ஒரு வசதி மட்டும் இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். சரி, இந்த அருமையான திட்டம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இதுக்கு என்ன தகுதிகள் தேவை? வாங்க, அடுத்ததா அத பார்க்கலாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சேவை யாருக்காக பிரத்யேகமா உருவாக்கப்பட்டிருக்குன்னா, ரேஷன் கடைக்கு நேர்ல போய் பொருள் வாங்குறதுல ரொம்பவே கஷ்டப்படுற மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டும்தான்.
ஓகே, இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். இந்த வசதியை பெற நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு. கவலையே படாதீங்க. இதுக்கு அப்ளை பண்ற முறை ரொம்ப ரொம்ப சிம்பிள். வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, அப்ளை பண்றதுக்கு மொத்தமாவே மூணே ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் 1, அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கணும். ஸ்டெப் 2, அதுல கேட்டிருக்கிற விவரங்கள் எல்லாம் சரியா நிரப்பணும். ஸ்டெப் 3, நீங்க ஃபில் பண்ண ஃபார்மை உங்க ரேஷன் கடை ஊழியர்கிட்ட கொடுத்தாலே போதும். அவ்வளவுதான்.
சரி, இந்த திட்டத்தை நாம வெறும் பொருள் டெலிவரி பண்ற ஒரு சர்வீஸா மட்டும் பார்க்க கூடாது. அதையும் தாண்டி இதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அதோட தாக்கம் என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்த திட்டத்தோட உண்மையான நன்மைகளை கொஞ்சம் பாருங்களேன். இது வெறும் அரிசி பருப்பு கொடுக்கற விஷயம் மட்டும் இல்ல. முதல்ல இது உணவு பாதுகாப்பு உறுதி செய்யுது. யாரும் பசியோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ரெண்டாவது, மத்தவங்கள சார்ந்திருக்கிற நிலைய குறைச்சு அவங்க சுதந்திரமா வாழ்றதுக்கு இது உதவுது. மூணாவது, அவங்களோட உடல் ரீதியான மற்றும் பண ரீதியான சுமைய குறைக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப முக்கியமா, இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க வேண்டிய சுயமரியாதையும் கண்ணியத்தையும் காப்பாத்துது.
கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்லணும். இந்த ஒரு வரி இந்த திட்டத்தோட மொத்த நோக்கத்தையும் அழகா சொல்லுது. இது வெறும் டெலிவரிய பத்தி மட்டும் இல்ல, இது கண்ணியத்தை உறுதி செய்யறதுக்கான ஒரு முயற்சி. உண்மையிலேயே அரசாணை 82ங்கிறது ஒரு சேவையை தாண்டி சமூக நீதியை நோக்கிய ஒரு மிக முக்கியமான படி. இந்த நல்ல சிந்தனையோட இன்னைக்கு இந்த பகுதியை நாம முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.